சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா, பெரியார் பெருந்தொண்டர் சுயமரியாதை சுடரொளி ஐயா ராஜகிரி கோ தங்கராசு ஐயாவினுடைய நூற்றாண்டு விழா, திராவிடர் கழகத்தினுடைய பொதுக்குழு தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் ஆகிய முப்பெரும் நிகழ்வுகளாக நடைபெறக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பிக்க இருக்கக்கூடிய, சிறப்புரை ஆற்ற இருக்கக்கூடிய, நமக்கெல்லாம் வழிகாட்டுதல் உரை நிகழ்த்த இருக்கக்கூடிய கழகத்தின் தலைவர், நமது கொள்கை குடும்பத்தின் தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். அருமை தோழர்களே, காலையில் பொதுக்குழு, இப்போது அந்த பொதுக்குழுவினுடைய தீர்மானங்களை விளக்கி இருக்கக்கூடிய பொதுக்கூட்டம். இன்றைக்கு நமக்கு இந்த பொதுக்குழுவும் மூடநம்பிக்கை ஒழிப்பு பேரணியும் இங்கே அமர்ந்திருக்கக்கூடியவர்களும் காட்டக்கூடிய முதல் செய்தி என்னவென்றால், ஊருக்கு 10 கருப்பு சட்டைகள் இருப்பார்கள், அவர்களும் வயது முதிர்ந்தவர்களாக நரைத்த தலையோடு இருப்பார்கள் என்று சொன்ன இடத்திலே மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், தலைமை கழக அமைப்பாளர்கள், மாநில நிர்வாகிகள், தலைமை கழக பேச்சாளர்கள் என்று அனைத்து நிலையிலும் இள ரத்தங்களை தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் பாய்ச்சி இருக்கிறார்கள். அந்த இளம் ரத்தங்கள் தான் எங்கள் தலைவர் ஆணையிட்டால் எதையும் செய்வதற்கு தயார் என்று இன்றைக்கு முழக்கத்தை எழுப்பி வந்தார்கள். பதவி, பணம், சுயநலம் எதை பற்றியும் கவலைப்படாமல் வழிநெடுக எங்களை போன்ற இளைஞர்கள் இட்ட முழக்கம் என்பது வருகுது பார் வருகுது பார் கருஞ்சிறுத்தை பட்டாளம், ஓட்டு கேட்கா பட்டாளம், வீரமணியின் பட்டாளம், உரிமை கேட்கும் பட்டாளம் என்ற முழக்கத்துடன் இளைஞர்கள் ஆர்ப்பரித்து வந்தோம். அந்த மேடையில் நின்று சொல்லுகிறோம், காலையில் நடந்த பொதுக்குழுவினுடைய முக்கிய தீர்மானம் என்பது பெரியார் உலகத்தை பற்றியது. தந்தை பெரியாரை பற்றி சொல்லுகிற போது பேரறிஞர் அண்ணா சொன்னார், தான் வாழ்ந்த காலகட்டத்தில் எதையெல்லாம் நினைத்தாரோ அதை சாதித்து காட்டிய ஒரே தலைவர் தந்தை பெரியார் என்று பேரறிஞர் அண்ணா சொன்னார். அதே வழியிலே பெரியாருக்கு பிறகு, அன்னை மணியம்மையாருக்கு பிறகு அவர்கள் விட்டு சென்ற கொள்கையை, அவர்கள் போட்டு தந்த பாதையில் ஆசிரியரின் வாழ்நாளில் அனைத்தையும் ஆசிரியர் கண்ட கனவுகளை நிறைவேற்றியே தீருவோம் என்ற கொள்கை முழக்கத்துடன் கருஞ்சட்டைகள் தயார் தயார் என்று சொல்லி முடிக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.